ஆன்மீகம் பரிகாரம் சேனல் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருக்கும் நிறைய இதை பேசிட்டோம். திருஷ்டி மற்றும் தோஷம். திருஷ்டி வேற, தோஷம் வேற. ஸோ இந்த திருஷ்டி அப்படிங்கும் பொழுது ஒரு கண் பார்வை அப்படிங்கிறது தான். ஐயோப்பா நல்லா இருக்காங்களே அப்படிங்கிறது தான். அண்டு எல்லாருக்குமே இருக்கும். திருஷ்டிங்கிறது மனிதர்களுக்கு மட்டுமல்ல, கட்டிடத்திற்கு இருக்கும். நல்ல பில்டிங்கை பார்க்கும்போது ஐயோப்பா எவ்வளோ அழகாக இருக்கு பாரு அப்படின்னு சொல்லுவோம். ஸோ எந்த ஒரு பொருளை நம்ம பார்க்கும் பொழுது நம்மளுடைய கண் பார்வை எதன் மேலே படுகிறதோ அதை திருஷ்டி அப்படிங்கிறோம். தோஷம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, கிரகங்களினுடைய பார்வையை நம்ம தோஷம் அப்படின்னு சொல்லுவோம். சந்திரன் தோஷம், சூரியன் தோஷம், செவ்வாய் தோஷம், ராகு தோஷம், இப்படி தோஷங்கள் அப்படிங்கிறது கிரகங்களால் ஏற்படுவது. திருஷ்டி அப்படிங்கிறது மனிதர்களின் பார்வையால் ஏற்படுவது. ஸோ திருஷ்டின்னா என்னென்னா மனிதன் பார்க்கக்கூடிய பார்வை. தோஷம்னா என்னென்னா கிரகங்கள் பார்க்கக்கூடிய பார்வை. இதுதான் திருஷ்டி, இதுதான் தோஷம். சரி, தோஷத்திற்கு நிவர்த்தி இருக்கா? தோஷத்தை எப்படி நிவர்த்தி செய்யலாம் அப்படின்னா அதற்கு பரிகாரங்கள் செய்யணும். திருஷ்டியை எப்படி நம்ம வந்து நிவர்த்தி செய்யலாம் அப்படின்னா நம்ம அன்றாடம் செய்யக்கூடிய சில சம்பிரதாயங்கள் நம்ம ஃபாலோ பண்ணுறோம் இல்லையா, சில விஷயங்கள் எல்லாம். ஸோ அந்த சம்பிரதாயங்களை வந்து ஃபாலோ பண்ணும் பொழுது நமக்கு வந்து இந்த தோஷங்கள்லேருந்து நிவர்த்தி கிடைக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த திருஷ்டி அப்படின்னு சொல்லக்கூடியதில் எப்படி இப்போ இப்போ வண்டி கார் எடுத்துக்கோங்களேன். இந்த காருக்கு வந்து ஒரு திருஷ்டி ஏற்படுதுன்னா அது எப்போ பாரு ஒரு ஆக்சிடெண்ட் ஆகுது. அண்டு யாராவது நம்ம காரில் ஏறி உட்காருவாங்க, ஒரு ட்ராப் கேட்பாங்க. அவங்க மனசில் அப்பா பாரு இவங்களுக்கு பாரு என்ன ஒரு வாழ்வு, எப்படி ஒரு கார் வச்சுருக்காங்க அப்படிங்கிறது. ஸோ இந்த வண்டி வாகனங்களுக்கு ஏற்படக்கூடிய திருஷ்டிகள் அப்படின்னு சொல்லும் பொழுது இது எந்த கிரகத்தினுடைய தோஷத்தினால் ஏற்படுது அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் வந்து வண்டி வாகன யோகங்களில் அது தோஷமாக இருக்கும். இப்போ உங்களுக்கு நாலாம் இடம்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் லக்னத்துலேருந்து நாலாம் இடத்துல என்ன கிரகம் இருக்கோ அந்த கிரகம் அது சரியில்லை, ராகு இருக்குது, கேது இருக்குது, முக்கால்வாசி ராகு கேது தான் இருக்கும். இருக்கும்பொழுது நமக்கு எப்போ பார்த்தாலும் வண்டி ஆக்சிடெண்ட் ஆகிறது, இல்லை வண்டியில் போகும்பொழுது கீழே விழறது. அப்போ நம்ம சொல்லுவோம், ஐயோப்பா எனக்கு பயங்கர திருஷ்டி தோஷங்க, இந்த மாதிரி நடந்துகிட்டே இருக்கேன்னு. ஸோ திருஷ்டி என்பது வேறு, தோஷம் என்பது வேறு. இப்போது இது இதுக்கு நான் இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். நல்ல கணவர் மனைவி, அதாவது மேட் ஃபார் ஈச் அதர் மாதிரி, ரொம்ப அழகுலேயும் சரி அறிவுலேயும் சரி, பா வாழ்ந்தா இவங்கள மாதிரி இருக்கணும்ப்பா, என்ன ஒரு அழகான கப்பல் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ அவங்கள நம்ம பார்க்கும்பொழுது அது திருஷ்டி, அந்த அந்த தம்பதிகளுக்கு ஏற்படக்கூடிய திருஷ்டி. ஸோ அவங்களுக்குள்ளே நடக்கக்கூடிய சண்டைகள், அவங்களுக்குள்ளே வந்து ஒரு அந்யோன்யம் இல்லாமல் இருக்கிறது வெளியிலேருந்து பார்க்கும்போது தெரியாது.
அவங்களுக்குள்ள அவங்க ரெண்டு பேரும் தனித்தனியாக படுத்துன்னு இருப்பாங்க, நமக்கு தெரியாது, நம்ம போயா பார்க்க முடியும் அவங்க எப்படி இருக்காங்கன்ட்டுன்னு. ஸோ அவர்களுக்கு ஏன் அப்படி இருக்குது அப்படின்னு சொன்னால், அவங்களுடைய வெளியிலேருந்து பார்க்கும்போது நல்லாயிருக்கும், ஆனால் அவங்களுடைய லைஃப்பில் வந்து பண்ணும்போது அது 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 ஜாதக கட்டத்தில் அது தோஷமாக இருக்கும். அப்போ அந்த தோஷம் எப்படி வரும்னு பார்த்தீங்கன்னா, ஏழாம் இடம் எட்டாம் இடம் இந்த மாதிரி செவ்வாய் தோஷம், இல்லை கால சர்ப்ப தோஷம், இல்லை அவங்களுக்கு நடக்கக்கூடிய ராகு தசா, அது தோஷம். அப்போ எப்பொழுதுமே எனக்கு வியாபாரமே சரியில்லை, நான் திருஷ்டிக்காக ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்னு சொல்லும் பொழுது அவங்களுக்கு பத்தாம் இடத்துல ஜாதகத்தில் தோஷமாக இருக்கும். அப்போ சரி, அந்த திருஷ்டி கழிச்சிட்டாங்கன்னா ஒரு ஒரு மாதம் நல்லா இருப்பாங்க. அப்புறம் பார்த்தா அவங்களுடைய வியாபாரம் டைங்னு சரிஞ்சிரும். திருப்பி அவங்க ஏதாவது ஒன்று பண்ணி அவங்க பூஸ்ட் பண்ணிக்கணும். ஸோ இப்படி இப்போ நீங்கள் கேட்கலாம், பெரிய பெரிய வியாபாரிகள் அவங்களுக்கெல்லாம் திருஷ்டி வரும், எல்லாருக்குமே வரும். ஒவ்வொருத்தரும் என்னென்னா உஷாராக இருந்துப்பாங்க. இப்போது நமக்கு வந்து இந்த மாதிரி திருஷ்டி நம்மளை பாதிக்காமல் இருக்கணும், இதுக்கு பேர் கவச்சம். நான் வந்து ஒரு கயிறு கட்டிக்கிறதோ, இல்லை ஒரு தாழ்த்து போட்டுக்கிறதோ, இல்லை என் வீட்டில் ஒரு சக்கரம் வச்சுக்கிறதோ, இல்லை என் வீட்டு வாசப்படியில் நான் ஏதாவது ஒரு படிகாரம் வந்து தொங்க விடுறதோ, இதெல்லாம் என்னது? இதற்கு நான் செய்யக்கூடிய ஒரு பரிகாரம். திருஷ்டி தோஷங்கள் என்னை பாதிக்காமல் இருக்கணும் அப்படிங்கிறது. ஸோ திருஷ்டி என்பது வேறு, தோஷம் என்பது வேறு. நம்ம அந்த நமக்கு வரக்கூடிய அந்த திருஷ்டி எப்படி நம்மளை பாதிக்கும்னா, ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தோஷங்கள் மூலமாக திருஷ்டி வந்து என்ன பண்ணாலும் அவனுக்கு ஒன்றுமே ஆகலை பாருன்னா அவன் ஜாதகத்தில் ஸ்ட்ராங்காக இருக்கும். ஒரு ஜாதகத்தில் குரு ஸ்ட்ராங்காக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அவன் யார் என்ன பண்ணாலும் இப்போ அவன் பார் கல் மாதிரி இருக்கான், என்ன அவங்களுக்கு ஒன்றுமே ஆகாதா? இது எத்தனை பேர் நம்ம கேட்குறோம். நீங்கள் தான் மேடம் இப்படி சொல்கிறீங்க, என் ஓரகத்தி நல்லா இருக்கா, அவளுக்கு ஒன்றுமே வரமாட்டேங்குதுன்னு எத்தனை லேடிஸ் புலம்புறாங்க. என் நாத்தனார் நல்லா இருக்கான்னுவாங்க, எங்கள் மாமியார் என்னோட வயசானவங்க, ஒன்றுமே ஒரு பல்லுவலி கூட வரமாட்டேங்குது, நல்லா தான் இருக்காங்க. நமக்கு தான் ட்ரெஸ் பண்ணிட்டு போனால் உடனே தலைவலிக்குது, உடம்புக்கு வந்து முடியல, வீட்டுக்கு வந்து நான் படுத்துறேன், இப்படி புலம்புற லேடிஸ் எத்தனை பேர் இருக்கோம் இல்லையா? ஸோ ஜென்ரலாகவே எல்லாருக்குமே திருஷ்டிகள் இருக்கும் அண்ட் எல்லாருக்குமே தோஷங்கள் இருக்கும். நம்ம அதற்கு எப்படி நமக்கு ரெமெடி பண்ணிக்கிறோம் அப்படிங்கிறது தான். அண்ட் கண்டிப்பாக இந்த திருஷ்டிக்காகவும் இந்த தோஷங்களுக்காகவும் பரிகாரங்கள் என்பது தேவை தான். ஸோ என்ன நான் எப்படி காப்பாற்றிக்கிறேன், மற்றவர்களினுடைய பார்வையிலிருந்து நான் என்னை எப்படி காப்பாற்றிக்கிறேன் அப்படிங்கிறது தான். ஸோ இது எல்லாம் பேசி முடிக்கிறோம். நீங்கள் நினச்சிக்கலாம், மேடம் உங்களுக்கு திருஷ்டி வரவே வராதா, உங்களுக்கு நீங்கள் என்ன பண்ணிப்பீங்க அப்படின்ட்டுன்னு. எனக்கு வராமல் இருக்குங்களா? நான் அதுவும் நான் பன்னெண்டு வருஷமாக மீடியாவில் இருக்கேங்க. எனக்கு இருக்கிற மாதிரி ஒரு எதிரிகளோ இல்லை என்னை வந்து வெளியில் பார்க்கும்போது ரொம்ப நல்லா பேசுவாங்க, பட் மனசில் அவ்வளோ அவங்களுக்கு வஞ்சம் இருக்கும், பாரு இந்த பொம்பளை மட்டும் எப்படி இவ எல்லா சேனல்லையும் பண்ணுறா அப்படின்னு நிறைய இருக்குங்க. அதாவது அந்த வயித்தெரிச்சல், அந்த பொறாமை, நம்ம வரவே கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. பட் ஸ்டில் இதையெல்லாம் மீறி நம்ம இருக்கோம் அப்படின்னா தெய்வ அனுகிரகம் என்பது ஒன்று, ரெண்டாவது என் குருநாதரினுடைய ஒரு ப்ரொடெக்ஷன். எந்த எத்தனை விஷயங்களாக இருந்தாலும் இது எல்லாம் நம்ம மீண்டு வரோம் அப்படின்னா எல்லாத்துக்குமே வழிகள் என்பது நிச்சயமாக உண்டு. ஸோ ஒரு பன்னி குட்டி போட்டால் கூட அது கூட திருஷ்டி தான். ஐயோ பாரு, இந்த பன்னிக்குட்டி எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதனால் ஒரு ஒரு மனசுலேருந்து என்ன மாதிரியான ஒரு வெளிப்பாடு அப்படிங்கிறதான். நம்ம சந்தோஷத்தில் சொன்னாலும் சரி, இல்லை மனசில் கருவிக்கிட்டே சொன்னாலும் சரி, இல்லை ஆத்திரத்தில் சொன்னாலும் சரி, அது எல்லாரையுமே அதனுடைய பாதிப்புகள் செய்யத்தான் செய்யும். ஏன்னா என் வீட்டில் என்னோட எங்கள் பெட்டு, அது பேர் சீசர், அது பேர். ஸோ என் ட்ரெயினர் வந்து சொல்லுவார், எங்கள் சீசரை பார்த்துக்கிறவர், மேடம் இன்றைக்கி சீசருக்கு சுற்றி போட்டுருங்க, ரோட்டில் அத்தனை பேர் வந்து அதுக்கிட்ட விளையாடுறதுக்கும் இது பண்ணுறதுக்கும் சொன்னாங்க அப்படின்ட்டுன்னு. ஸோ எங்கள் நாய்க்கு கூட நான் சுற்றி போடுவேன். அதே மாதிரி அவனுடைய நட்சத்திரத்துக்கு என்னைக்கு வந்து அஷ்டமி வருதோ நான் பைரவருக்கு போய் அவனுக்கு அர்ச்சனை பண்ணிட்டு வருவேன். இதெல்லாம் வெளியில் வந்து என்ன நாய்க்கு போய் அர்ச்சனை பண்ணுறீங்களான்னு, அதுவும் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஜீவராசிங்க, அதுவும் நல்லா இருக்கணும். நம்மளுக்கு நமக்கு வந்து அது ஒரு பாதுகாப்பாக வச்சுருக்கோம். அண்ட் நமக்கு ஈக்குவலாக அதையும் நம்ம வந்து பார்த்துக்கிறோம் இல்லைங்களா? அதனால் எதை எப்படி நாம் கொண்டாடுகிறோம், எதை எப்படி நாம் பாதுகாக்கிறோம் அப்படிங்கிறது வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் உங்களுடைய பாதுகாப்பு உங்கள் கையில் தான் இருக்குது. அதுக்கு நீங்கள் எதை சூஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறத நீங்கள் தான் முடிவு பண்ணணும். ஸோ உங்களை திருஷ்டி தோஷத்துலேருந்து காப்பாற்றிக்கிறதுக்கு சாஸ்திரங்கள் வந்து நிறைய வழிகள் சொல்லுது. அதில் நாம் ஏதாவது ஒரு வழியை எடுத்து நம்மளை பத்திரப்படுத்தி கொள்வது தான். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.